அந்தையிலிருந்து இப்போ என்னுடைய பையனுக்கும் பையனாயிருச்சு. அந்த விட அவ்வளோதான். அதை விட்டு சுமார் 30-31 வருஷம்
விலகலை.
சாத்து தான் விலகுனது.
ம்.
அவர் சத்து விலகிட்டும் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு எப்போவுமே என் பொண்டாட்டி என் கூடயே இருக்குது. அது என்னுடைய
சரி, உங்கள் சம்சாரம் எதுக்கு அரபு நாட்டுக்கு அனுப்பிச்சிங்க?
நான் விடலை.
ம்.
நான் அன்னைக்கு வியூர் ஜெயிலில், திருச்சூர் வியூர் ஜெயிலில் இருக்கா.
ம்.
இவளுடைய அக்கா, പിന്നെ அக்கா பிள்ளைங்க,
ம்.
இவளோட அண்ணன் பொண்டாட்டி, அண்ணன் பிள்ளை, அண்ணன் பிள்ளையை கட்டினவர், இவங்க எல்லாம் சவுதியில் இருக்காங்க. அவர் அங்கே வியாபாரம் நடத்திட்டு இருக்காங்க.
ம். ம்.
அவர் வீட்டில் வீட்டு ஏன்னா நான் இதுலையே திருடன் பொண்டாட்டியாக இருக்கிறவள் பார்க்குறதுக்கு ரொம்ப இதாக இருக்கா, தாரா மாதிரி இருக்கா, குட்டி தாரா மாதிரி குளிக்க குளிக்க இருப்பான். கள்ளம் திருடன் தானே வச்சுட்டு இருந்தேன் அந்த மாதிரி இருக்க. அதனால பார்க்குறவனும் போகிறவனும் ஏறவனும் எல்லாமே ஏறி சிக்கல் பண்ணிவிடுவோம், கிண்டல் பண்ணுறது. அப்போ அந்த தொந்தரவு வேணாம், நான் அங்கேயே போயிடுறேன் அப்படின்னு.
வேண்டான்ட்டு
சரி, அப்போ என்ன ஜெயிலில் வந்து பார்த்துட்டு சொன்னேன், இந்த மாதிரி ஆகும் அடுத்தவங்களெல்லாம் திருடன் பொண்டாட்டி திருடன் பொண்டாட்டின்னு சொல்கிறது என்ன, அவன் தானே இருக்கு, உங்கள் ஜாதியில் யாரும் இல்லையா, அடுத்தவனுக்கு தானே கொண்டு அப்படி இதெல்லாம் பேசுகிறாங்க.
நான் போகிறேன், கிண்டல் பண்ணுறாங்க, பேசுகிறாங்க,
அதனால நான் அக்கா கூட போகிறோம்.
அரபு நாடு. ம்.
நான் அலி அலி அக்கா, இவளுடைய அக்காவோட பிள்ளை அலி வந்திருக்கு.
ஓ.
இப்போ அவன் நாட்டில் உண்டு.
ம்.
அவன் பிள்ளை எல்லாம் கல்யாணமொക്കെ ஆயிடுச்சு.
ம்.
இப்போ ரொம்ப பக்குவதையாக இருக்கான். அலி வந்திருக்கா, அலி மிஸ் ஆகிட்டு வந்திருக்கா, அலி கூட கூட சேர்ந்து போவாங்க. சரி, நீ போ, நீ போனப்போ நான் எதிர சொல்கிறதில்ல இஷ்டம் இல்லைங்க. நீங்கள்
ஜெயிலில் இருக்கும்போது தான் சொல்கிறீங்க இது. ம்.
இன்டர்வியூவில் சொல்கிறது, நீ பண்ணப்போ எனக்கு அதை பற்றி யாதொரு வெறுப்பும் இல்லை, எனக்கு இஷ்டம்தான்.
இன்டர்வியூவில் சொல்லுது. ம்.
நீங்கள் கவலைப்படாதுங்க, நான் அங்கே நீங்கள் இறங்கும்போது நீங்கள் இறங்கு கத்து போடுங்க, இல்லைன்னா டெலிகிராம் போடுங்க, நான் அப்போ வந்துடுறேன் அப்படி. அதனால தான் கிளம்பி விட்டேன்.
சொல்லிட்டு போகுது. எங்கே கத்தார் போனாருங்களா? எங்கே?
சவுதியில் ஜித்தா
எத்தனை ஒரு மாதம் அங்கே இருந்தாங்க?
3 மாதம்.
3 மாதம்தான். எப்படி இறந்துச்சு?
முதல்ல போனது 1.5 வருஷம் இருந்தது.
1.5 வருஷம் இருந்தது.
இருந்துட்டு திருப்பி வந்துடுச்சு.
ம்.
திருப்பி வந்துடுச்சு. இப்போ பாழ் வர்ற இதில் ஏர்போர்ட்டே பக்கத்தில் தான் வீடு.
ம். ம். ஏர்போர்ட்டுக்கு பக்கமே வீடு.
ஏர்போர்ட்டில் மதில் வைக்கிறது எங்கள் வீட்டு காம்பவுண்டு, அந்த மாதிரி காம்பவுண்ட் இருக்குது
சரி.
அங்கே தான். இப்போ ஆனால் இவ ஏர்போர்ட்டில் இருந்து டாக்ஸி பிடிச்சி நான் ஜெயிலில் தான் வந்தான்.
ம்ஹும். ஏர்போர்ட்டில் இறங்குனது ஜெயிலுக்கு தான் வந்தது.
ஜெயிலுக்கு தாங்க காரில் அந்த வீட்டில் கேறாமலே என்ன வந்து பார்த்ததுக்கு பிறகு தான் வீட்டில் போனது வந்து.
வீட்டுக்கே போச்சு. ம்.
அடுத்த வாட்டி போகும்போது இந்த மாதிரி அவங்க அக்கா சேர்த்து ஜெயிலில் வந்து பார்த்தேன்.
ம்.
சரி, அப்போ ஒண்டியாக தான் போகிறது.
ம்.
சரி, அப்போது
ஜெயிலில் இருக்கும்போது தான் இறந்துருச்சா அது? அப்போ அவங்க அக்கா தான் வந்து உங்களுக்கு ஜெயிலில் சொல்லுதா?
அல்ல, எனக்கு டெலிகிராம் வருது.
ஓஹோ.
ஜெயிலில் டெலிகிராம் வருது. ஜெயில் ஆஃபீஸர் மாதிரி அது என்கிட்ட இப்படி சொல்கிறது.
அங்கே என்ன வேலையில் இருந்தாங்க, எப்படி இறந்ததுன்னு தெரிஞ்சது அப்போ?
இந்த மெடிக்கல் வந்துட்டு கோப்பி எனக்கு ஜெயிலில் வந்துருச்சு.
ம்.
ஜெயில் டாக்டர் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டான ஆள்.
ம். ம்.
ஏன்னா அவருக்கு ஒரு பயம் இருக்குது.
உங்கள் மேலே ஆ.
ஏன்னா நான் எதை வச்சு இது ஒரு இது இருக்குது. காரணம் ஜெயிலில் எல்லாம் ரொம்ப கொள்ளை நடக்கிற இடம், ஆஃபீஸர்ஸும் அடுத்தவங்க ஏமா அது தெரிஞ்சவங்களை ஒரு அளவுக்கு மாற்றி ஒதுக்கி வச்சிருவான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம். ஒரு
அப்போ டாக்டர்கிட்ட சர்டிஃபிகேட் கொடுக்குறீங்க, டாக்டர் சர்டிஃபிகேட் படிச்சு வேறு ஒன்றும் இல்லை. இதனால இப்போ சொல்கிறது ஏதோ பழைய ரோகம் இருந்தது, அது புதுசாயிருச்சு.
ஓ, பழைய நோய் ஒன்று இருந்திருக்கு.
பிளட்டு இருந்து அது பிளட்டு கோட்டாச்சு, அதனால தான் அப்படின்னா.
அந்த நோய் ஓ, பிளட்டு கிளாட் ஆயிடுச்சு.
அப்போ நான் சொன்னேன், அவருக்கு மாதத்தில் வயத்து வலி வரும்போது முறையில் மாதம் வர வருதில்லை, அதுக்கு ஆஸ்பிரினோ பரால்கனோ நோவால்ஜினோ அதுதான் நான் வாங்கி கொடுத்துருக்கு.
ம். ஏதோ ஒரு மாத்திரை சாப்பிடும், வலி மறக்கிறதுக்கு
பரால்கனோ நோவால்ஜினோ ஏதோ ஒன்று ஏதோ அது வாங்கி நான் கொடுத்துருக்கேன்.
ஏதோ ஒன்று வாங்கி கொடுத்துருக்கு.
4 மாத்திரை வாங்கி கொடுக்குறது அது சர்வதாரண ஒரு நல்ல 2 மாத்திரை தான் விடணும், வேறு எதுவும் இல்லை.
சரியாயிரும்.
அதே உள்ளு. நான் ஒன்று அவர்கிட்ட சொன்னேன், இது அதை எழுதி தந்துருச்சுன்னா ஒன்றும் என்னால் முடியாது, நான் இங்கே இருக்கும்போது எழுத முடியாது. அப்போ தலைக்குதிர் பிஷு நம்பி எனக்கு இந்த பெண்ணுக்கு வேண்டது ஒரு அவர் அன்னைக்கு மந்திரி வந்து சிபிஎம் பரணம் தான் அங்கே நடக்குது. கேஆர் கௌரியம்மா, உங்கள் கௌரியம்மா கிட்ட இந்த தலைக்குதிர் விஷயம் போய் சொல்லி ஒரு என்ன பாடி பார்க்கறதுக்காக விட்டான் டெல்லியிலேருந்து.
ம். பாடி பார்க்குறக்கு. ஓஹோ, ஃப்ளைட்டில் அங்கேருந்து வந்ததோ?
ஃப்ளைட்டில் வந்து ஏர்போர்ட்டு வந்து நான் வந்ததுக்கு பிறகு தான்
அடக்கம் பண்ணுச்சு. ஓஹோ.
பாக்ஸ் ஓப்பன் பண்ணுறது நான் வந்ததுக்கு பிறகு தான். என் கூட எஸ்ஐ 2 போலீஸ்காரங்க திருச்சூரில் இருந்து, பின்ன ட்ரிவாண்ட்ரத்தில் வந்து சங்குமுகம் அப்படின்னா ஏர்போர்ட்டு பக்கம், airport police Shankhumukham airport police வந்து 4 பேர், எஸ்ஐ ஒரு ஹெட் கான்ஸ்டபிள் வேறு 2 பேர்.
ம். அப்போ உங்கள் பையன் யாருக்கிட்ட இருந்தது?
அக்காக்கு
அக்கா கிட்ட இருந்தது. அப்போ என்ன வயசு பையனுக்கு அப்போது ஒய்ஃபாக இருக்கும்போது?
வயசு ஒரு 11, 10-11 வயசு.
அவ்வளோதான். அது அந்த அப்போ ஜெயிலிருந்து நீங்கள் வந்த பிறகு திருட்டுக்கே போகல. ஓ.
அது ஜெயிலில் இருந்து 91.
91. அதுக்கு முன்னாடி நீங்கள் கர்நாடகா போய் அந்த பாயச கடை வச்சுருந்தால உங்கள் ஒய்ஃபோட சேர்ந்து தான் வச்சதா?
நான் எந்த இடத்துல கேரளம் விட்டு போய் தங்கியிருக்கோம்
ம்.
ஃபேமிலியோடு தான்.
ஃபேமிலியோடு தான். இப்போ கேரளா விட்டு முதல்ல போனது தமிழ்நாட்டுக்கு வந்தீங்களா கேரளாவுக்கு?
கன்னடா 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 கர்நாடகா.
கன்னடா. கர்நாடகாவில் எங்கே? மைசூர்லையா?
மைசூரில், மைசூர் ஜில்லாவில், மைசூர் மாவட்டத்தில் நஞ்சன்கூடு தாலுக்கில் குண்டல்பேட்டை எடையாளா கிராமம்.
ம். ஓ, அங்கே எப்படி அவ்வளோ பெரிய வளர்ச்சி வந்து பாயசம் வித்தவர் எப்படி புகையிலை வியாபாரி ஆனீங்க, பருத்தி வியாபாரி ஆனீங்க, அப்படியே போய் மினிஸ்டர் வரைக்கும் போனீங்க?
நான் போகும்போது என் பொண்டாட்டி, கை குழந்தையா இருக்கிற பையன், சின்ன வயசு தான், சின்ன வயசு தான், ஒரு வயசு இன்னும் 1.5 வயசுக்குள்ளே இருக்கும்.
ம்.
நாங்கள் மைசூர் போகணும்னு நினச்சி போகலை, பெங்களூர் போகணும்னு நினச்சி தான் போனோம்.
ம்.
மானந்தவாடின்னு ஒரு இடத்துல போய் மாட்டிருச்சு வயநாட்டில்.
ம்.
அங்கே இருந்து டைரக்ட் பெங்களூருக்கு பஸ் இருக்கும்னு சொன்னான்.
ம்.
அப்போ சாயந்தரம் 5 மணிக்கு தான் பஸ்ஸு, அந்த வண்டி. ராத்திரி 2 மணிக்குள்ளே அங்கே பெங்களூர் போய் சேர்ந்துருவோம் அப்படின்னு சொன்னால் சரி, அந்த வண்டிக்காக நாங்கள் காத்துட்டு நிற்கும் போது திடீர்னு அப்போது எப்போவுமே அந்த இடத்துல மழை இருளாக இருக்கும், ஒரு 6-7 மணி இது.
ம்.
அப்போது இவர்கிட்ட போய் கேட்டேன், ஃபாரஸ்ட்
ம்.
அவங்க கார்டு வச்சுருக்கான், இப்புறம் கேரளா அப்புறம் கர்நாடகா.
ம். கர்நாடகா பார்டரு.
அப்போ அந்த பார்டரில் தான் வண்டி வருது.
ம்.
அந்த தான் கர்நாடகாவில் தான் வண்டி வரும், கேரளாவில் வண்டி வராது. பாரத்துக்கு அந்த பக்கம் கேட்டேன்னா அவர்கிட்ட போய் கேட்டான், காடி வரத்தாரா சார் இவத்து அப்படின்னா, இல்லை இவத்து வரல, பறக்காகலை, இனி வெளியே நாளை வெளியே தான் அப்படின்னா. ஓ சரி, அப்போ இன்னும் வண்டி வரத்தில நாளே உள்ளு சரி அப்படின்னு நினச்சி திரும்பி வரும்போது மழை, எப்போவுமே மழை தான் அங்கே, சின்ன மழை.
என்ன, ஆமாம், வயநாடு ஃபுல்லாக மழையாக தான் இருக்கும். ம்.
நான் முதல் முறையாக வயநாடு பார்க்குறதும் அந்த டைமில்.
ஓஹோ. ஓ.
பார்க்கும்போது அடுத்த ஒரு கர்ப்பிணி இந்த வயசை வர ஒரு ஆள் கூட இந்த டீ கடை ஓரத்தில் நிற்கிது, மழை தாங்க.
ஒரு பெண்ணு ஆளு. ம்.
நான் போய் 2 டீ சொல்லிருச்சு, பையனுக்கு ஒரு அரை கிளாஸ் பால், முதல்ல பால் தணுப்பிச்சு தண்ணியில் வச்சு தணுப்பிச்சு கொடுங்கன்னு சொன்னான்.
ம்.
டீ கொடுக்கும்போது ஒரு மாதிரி இந்த பிள்ளை அவர் 2 பேரும் நிற்கிறத பார்த்து என் பொண்டாட்டிட்ட கொடுத்துட்டு ஆ டீ அந்த வயசு பிள்ளைக்கு கொடுங்க கொடுக்கும்போது அவர் வாங்கலை. அப்போ எப்படியோ கொஞ்சம் இது பண்ணால் அவர் வாங்கினா குடித்தா அந்த ஆளுக்கும் என் கையில் இருந்த டீயும் கொடுத்துருச்சு.
ம்.
அடுத்த 2 டீ வாங்கிச்சு, 4 கிளாஸ் சாயாவுக்கும் இந்த பையனுக்கு பால் பணம் கொடுத்துருச்சு.
ம்.
அப்போ அந்த ஆள் எങ്ങനെ எവിടുന്നാ வருது, எப்படி வருது, எங்கே வருது?
ம்.
நான் பெங்களூருக்கு போனோம். உடனே இவர் சொன்னால் நாங்கள் மைசூர் தான் இருக்கா, இடையாளான்னு சொல்கிற ஸ்தலம். இன்னைக்கு வண்டி இல்லை, இவங்க வீட்டுக்கு போயிட்டு வர்றோம் வயநாடு கல்பற்றா, அந்த வண்டி நம்பி தான் வந்தது. அந்த வண்டி இருந்தால் 10-11 மணிக்குள்ளே வீட்டு போயிடலாம். அந்த வண்டி இன்றைக்கு இல்லை. இப்போ இங்கே பக்கம் தான் மானந்தவாடி இருக்குது, பஸ் ஸ்டாண்டு பக்கம் தான். இது பாவலி செக் போஸ்டோட இருக்கிற இடம் பாவலி.
பாவலி. ம்.
பாவலிருந்து மானந்தவாடி போயிருந்துச்சுன்னா அங்கே ரூமு கிடைக்கும். நானும் அங்கே தான் போகிறது. இப்போ இந்த மாதிரி இந்த போய் தர போக முடியாது. அங்கே சேர்ந்து அங்கே அவர் தனி ரூம், நாங்களும் தனி ரூம் கொடுத்தோம். ஒரு 7, 7:30 8 மணி ஆகும்போது அவர் வந்துருச்சு. சரி, நாங்கள் ஒரு சினிமாவுக்கு போகிறோம், நீங்கள் வர்றியா?
அப்படின்னு கேட்டாங்க.
உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா வேணாம், ஏன்னா இவ்வளோ குளிரில் உங்களுக்கு வர முடியாது.
குளிர்ல. ம்.
இல்லை அப்போ எனக்கு சம்மதம். அப்போ பொண்டாட்டி சொல்லிச்சு, எல்லாம் இருக்க என்ன செய்யும், பாக்ஸில் தான் இருக்குது, ஒரு பெட்டிய சூட்கேஸ் இருக்குது, விஐபி சூட்கேஸ். அந்த பணம் நமக்கு வரணும்னா அதுக்கு நம்ம கிட்ட தான் வருவோம். அது போனோன்னா அது போயிடுவோம், பரவாயில்ல வா அப்படியே வச்சுட்டு இவரை கூட சினிமைக்கு போயிட்டேன்.
ம். அப்படின்ட்டீங்க. ம்.
சினிமைக்கு போயிட்டு திருப்பி வரும்போது எதுவும் இல்லை, ரோட்டில் அது நடக்கலை, ஒன்றும் நடக்கலை.
ம். ஒண்ணும் நடக்கல. ம்.
சாதாரண கணக்கில் நடந்திருக்கும், அதனால் நடக்கலை.
ம், ம்.
அங்கே
ம்.
அவர் ரூமில் போகும்போது நாங்கள் விடிய காலையில் போவோம், நீங்கள் விடிய காலையில் இருந்து உங்களால் எந்திரிக்க முடியாது, இந்த காலத்து கிளைமேட் அப்படி அந்த மாதிரி சொல்லிட்டு அவருக்கு பழக்கம், நமக்கு பழக்கம் கிடையாதுல்ல.
குளிர் குளிர் அப்படி இருக்கும். ம். ம். ம், ம்.
அப்போ அவர் படுக்க போகும்போது இது இந்த மாதிரி சொல்லிவிட்டு உடனே, நீங்கள் பெங்களூர் விஷயம் நாங்கள் சொன்னேன், நான் ஹிந்து நாயர், நான் ஹிந்து நாயர், இது இஸ்லாமு.
ம். ம்.
எங்களுக்கு பிள்ளை பிறக்கும்போது இந்துக்களும் சொல்கிறா இந்துவில் வளர்த்தணும், இஸ்லாமும் சொல்கிறா இஸ்லாமில் வளர்த்தணும்.
ம்.
எங்களுக்கு அந்த புள்ள அந்த பிள்ளையாட்டு வளரணும்னு நினப்பு, அதனால தான் நாங்கள் வீடு விட்டு வந்துருச்சு அப்படின்ட்டு போய் சொல்லிட்டு.
சரி.
இந்த ஆள் என்ன நினச்சி, இந்த ஆள் எப்போவுமே 5 நேரம் தொழுகை உள்ள இஸ்லாம், சத்தியசந்தமாக அந்த மாதிரி இஸ்லாம் கிடையாது, இப்போவும் கண் பார்வையில் இல்லை, இது வரைக்கும் இல்லை அந்த மாதிரி இஸ்லாம்.
ஓஹோ! அவரு. அ. ம்.
அவர் என்ன இந்த பைபிள் குரான் கதையில் சொல்கிறான், கடவுள் ஃபேமிலியோடு சேர்ந்து மனுஷனை பார்க்கறதுக்காக வந்துடுவான், பல வேஷங்களில் வந்துடுவான். 10-40 வருஷமாக ஒரு ஆள் கூட இருந்துட்டு கடவுள் இருந்துட்டு அந்த கடவுள் போகும்போது தான் அந்த ஆளுக்கு தெரிஞ்சிச்சு கடவுள் ஆக்கும்னு.
ஓஹோ!
அந்த மாதிரி புஸ்தகங்களெல்லாம் படித்து நாங்களும் கடவுளாக இருக்கணும்னு நினச்சேன்.
ம், ம்.
கடவுள் விட்டுருக்கு நம்ம சோதிக்கிறதுக்காக
அப்படின்னு உங்கள நெனைக்குது.
அந்த ஆள் நினைக்குது.
அந்த ஆள் நெனைக்குது. அ.
அப்புறம் அந்த ஆள் அது இப்படியா ஒரு டைமில் தெரியுது, 10-20 வருஷத்துக்கு பிறகு அந்த ஆள் சொல்கிறது அந்த விஷயம்
ம். ம், ம். ஓ! 20 வருஷம் பழக்கம் இருந்தவரு. அ. ஆ. பின்னாடி. ஆ.
பின்னாடி. அப்போ இந்த டைமில் அவர் சொன்ன, பெங்களூர் போயிட்டு அந்த ஆளை பார்க்கலன்னா நீங்கள் மைசூர் பெங்களூர் போகிறது தான் பார்க்கலன்னா நீங்கள் எங்கிட்ட வாங்க, இதாங்க எங்கள் அட்ரஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு அட்ரஸ் கொடுத்துருக்கு.
ம். நீங்க பெங்களூர் தான் போயிருப்பீங்க. ஆனா அந்த ஆள பார்த்ததுனால மாறுது. குடுத்துருது. ம்.
அவர் போயிடுச்சு. நான் இப்படியே காலையில் கேட்டதுக்கும் இல்லை.
ம்.
நாங்கள்
ம்.
பெங்களூரில் போய் அங்கே போகும்போது அந்த ஆள் அங்கே இல்லை.
ம்.
அது ஒரு கதை, அது தனிப்பட்ட கதை.
நீங்க தேடி வந்த ஆளு.
ஓ, அப்போது இவன் அங்கே உள்ள கன்னடா பெண்ணினை தட்டிட்டு போயிடுச்சு.
யாரு?
நான் பார்க்க போனவன்
அட சரி.
ஜனங்களெல்லாம் என் மேலே ஏறிடுச்சு.
ம்.
என் பொண்டாட்டி கூட இல்லை. நான் மகாவீர் லாட்ஜில் ரூம் போட்டு வச்சுருக்கேன். மகாவீர் லாட்ஜ் இப்போ இருக்கு அந்த லாட்ஜுக்கு.
ம். ம்.
அப்புறம் மகாவீர் லாட்ஜில் இருந்துட்டு நான் போய் இவனை பார்த்து என்ன விஷயம் தெரிஞ்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு தான் அந்த அப்போ போயிடுச்சு.
ஆள் இல்ல. போனீங்க, அங்கே இப்படி ஆயிருச்சு.
பொண்டாட்டி எப்படி தெரியுது, இவங்கிட்ட எப்படி தெரியுது, எனக்கு இவர் பேசுகிறது என்னான்னே தெரியறதில்லை.
ம். ம்.
கொஞ்சமாக அரை குறை தமிழ் தெரியும். நான் அப்படி அப்பப்பா இப்பப்பா சொல்கிறது, அவர் வேற சொல்கிறது எல்லாம் புறம் புறம் வடி விறகு அது இது கொட்டை குட்டையை கேட்டு வருது அடிச்சு கொள்றதுக்கு.
ம். ம்.
ஒருத்தர் அப்படியே அவங்க அந்த பிள்ளையோட அப்பா என்ன அடி அந்த ஆள் அடிச்சு தான் ஆகும்.
அப்ப உங்கள அடிக்க வருது. ம்.
அப்போ அடுத்து இருந்த ஒரு ஆள் காரியங்களை யோசிச்சு அயாள் தான் மலையாளியா அடி வரங்கி இந்த மாதிரி ஆக்கும் இந்த மாதிரி ஆக்கும் விஷயத்தை சொன்னான்.
ம். விவகா விஷயத்த சொல்றாரு. ம். அப்புறம் தான் உங்களுக்கு புரியுது இதுன்னு.
அப்படி இந்த மாதிரி என்ன போல உள்ள வந்து ഞങ്ങളെപ്പോലെ ജീവിക്കാൻ വരുന്നവനെ பிழைக்க வர்றவனை விடுறதில்லையே, இந்த மாதிரி இருக்கா, அவன் போண்டா அவன் கூட கம்பெனின்னு சொன்னால் விட்டுருவானா நீ, என்ன எப்படியாவது போவாரு அவன் சொல்கிறான் மலையாளி.
இப்படி வந்து பொண்ண கூட்டிட்டு போயிட்டான். ம். தப்பிச்சு போ பாருன்னு. ம்.
அப்புறம் சில பேர் சொல்லிச்சு, போ இங்கே பார்க்காத போ போயிடு அப்படின்னு வந்துட்டு லாட்ஜில் வந்தேன்.
அப்படி வந்து லாட்ஜுக்கு வந்துட்டீங்க.
2 நாள் லாட்ஜிலே தங்கிட்டு 3வது நாள் சொல்லிச்சு, நம்ம குஞ்சாமதிக்காய போய் பார்க்கலாம் அப்படின்னு அட்ரஸ் வச்சுட்டு
அந்த அட்ரஸ் வச்சு. ம்.
கரெக்டாகிட்டு அவர் சொன்ன அதே இடத்துல பஸ் இறங்கிருச்சு.
ம்.
இறங்கி அடுத்த ஒரு கேரளா ஹோட்டல்ன்ற ஒரு போர்டு அங்கே போகணும். இப்ராஹிம் குட்டி அந்த ஆள் பேர், தலச்சேரியில் இருக்க அந்த ஆள் இங்கே டீ கடை வச்சுருக்கு. அந்த ஆள் ஒரே ஆள் தான்.
ம்.
அந்த ஆளுக்கு சகாயா ஒரு சுப்பையா அப்படின்னு சொல்கிற ஒரு தமிழ்.
ம்.
சாய சொல்லி டீ சொல்லி டீ வந்துருச்சு. அப்போ கேட்டால் என்ன குஞ்சாமது, ആ നിങ്ങൾ നേരത്തേക്കേ കുഞ്ഞാമത് ചൊല്ലിயிருச்சு பள்ளியில் வச்சு இந்த மாதிரி பார்த்துருச்சு அப்படின்னு.
ஒருத்தர்
ஆ சுப்பையா போய் குஞ்சாமதுட்டு வர அவர் പറഞ്ഞ ஆள் வந்து சொல்லி நீங்கள் சொல்லி ஆள் வந்திருக்குன்னு சொல்லு.
வந்திருக்குன்னு சொல்லுன்னு. ம்.
அப்போவே குஞ்சாமதை தெரிஞ்சோன்னா ஓடி வந்துருச்சு. கடையொക്കെ விட்டுட்டு. அவர் 2 கடை இருக்குங்க, சில்லறை ஒன்று சில்லறை அங்கடி விற்கிறது, ஒன்று வெத்தலை பாக்கு விற்கிற 2 கடை.
ம். ஓஹோ! ம்.
ஏதாவது சாப்பிடணும்னா சாப்பிடு, பரோட்டா சாப்பிடு, பரோட்டா சாப்பிடு, எல்லாம் சாப்பிட்டாச்சு, டீ குடிச்சிருச்சு அப்படியே. அப்போ இப்ராஹிம் சொல்கிறது, குஞ்சாம்பதை இவர் எத்தி மாச்சில்ல கூட்டி வீட்டில் பறிக்க கூட்டிகிட்டு போ அப்படின்னா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக சொல்லிட்டு
ம். ம்.
அங்கே தான் அப்படி தான் மைசூரில் ஒரு இது.
ஓ!
அங்கே அதிலிருந்து தான்
அவர் தான் கடை வச்சு குடுத்ததா?
அவர் தான் ஒரு கடை வைக்க சொன்னான்.
வைக்க சொன்னது.
அப்போ
அதான் பாயாச கடை வச்சது.
அது ஏன்னா வேறு கடை வைக்கிறதுக்கு பணம் இருக்குது, சொர்ணம் இருக்குது, நகை இருக்குது, எல்லாமே இருக்குது.
ம். இருக்கு. ஆனா பாயாசம் வைக்கத்தான் தெரியும் ஒய்ஃபுக்கு.
பாயசம் வைக்க ஒய்ஃபுக்கு இல்லை, தெரியுது இல்லை.
ம்.
ஒரு டீ கடை வச்சிருச்சுன்னா அங்கே இருக்கிற டீ கடை 3-4 கடை இருக்குது, 2 மலையாளி கடை இருக்குது, 2 கன்னடக்கார கடை இருக்குது.
ம், ம். சரி.
அவங்க 4 கடைக்காரர் எதிராயிரும் புது ஆள்.
ஆமா. ம்.
வேறு கடை வைக்கணும்னா அங்கே சில்லறை கடையில் விட்டால் வெத்தலை பாக்கு கடை கடை அவங்க.
அவங்களுக்கு எதிராயிரும்.
அப்போ இங்கே இல்லாத ஒரு கடை ஆரம்பிச்சிருச்சுன்னா டக்குன்னு டெவலப் ஆகும். அதே நினச்சது அதை கீர் சேமியா பாயாசம், அங்கே கீரைன்னு சொல்லுவாங்க. அது யாருமே பார்த்ததும் கிடையாது, குடித்ததும் கிடையாது அந்த இடத்துல. கீரை வியாபாரம் ஒரு 5 லிட்டர் கொள்கிற இதில் வீட்டில் வச்சு பிளாஸ்கல்ல அலுமினிய பாத்திரம் அது வீட்டில் தயார் பண்ணுறது.
ம். ஃப்ளாஸ்கில. பாத்திரத்தில பாத்திரம். அலுமினிய பாத்திரம்.
அதை சுமந்து ரோட்டில் கொண்டு வந்து டெஸ்க் மேலே வச்சுட்டு அங்கே ஒரு கறி இட்டு பற்ற வைக்கிற ஸ்டவ் சூடு பண்ணுறதுக்கு.
சூடு பண்றதுக்கு.
அது ரொம்ப பிரமாதமாக போச்சு அது. அப்புறம் அங்கே இருந்து பஜ்ஜி, மிளகு பஜ்ஜி, கா பஜ்ஜி போடுறது நான் தானே போடுறது, எனக்கு அது தெரியும்.
அதெல்லாம் போடுறது. ஆஹ. ஆனா அங்க போய் நீங்க திருட்டுல ஈடுபடவே இல்ல. இல்ல இங்க இருந்துட்டு போய் திருடிட்டு அப்புறம் வந்துட்டு இங்க தங்குறது அந்த மாரி வேலையும் இல்ல.
ஆ ஆ
கேரளா பக்கமே போல.
கேரளா பக்கம் போவோம், நான் அம்மையை பார்க்க போவோம்.
ஓஹோ!
எனக்கு அம்மாவை பார்க்கவே இருக்க முடியாது. ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது பார்க்கறதுக்காக நான் வந்துடுவேன்.
ஓ!
அது பகலில் பார்க்க முடியாது.
அதான், அதான்.
அதனால நைட்டில் வந்து, பகலில் வந்து டவுனில் ரூம் எடுத்துருவோம். ரூம் எடுத்துகிட்டு நைட்டு ஒரு 6, 6:30 ஆகும். நைட் ஆக வரும்போது போயிடுவோம்.
ஏன் பகல்ல போனா என்ன ஆகும்?
பகலில் போயிடுறேன், அடுத்தவன் பார்த்துட்டு சொல்லி போலீஸ்கிட்ட சொல்லி தருவேன்.
போலீஸுக்கு சொல்லிருவா.
மீன் பிள்ளை வந்து, மீன் பிள்ளை வந்து. ஏன்னா சில பேருக்கு என்ன மேலே அவ்வளோ அன்பு.
ஆ.
அன்பு காரணமாக போலீஸ்கிட்ட சொல்லியிருப்பான், வந்திருக்கான் நம்ம விருந்தாளி அப்படின்னு. அது வேண்டாம், நைட் ஆகும்போது பிரச்சனை இல்லை. நைட்டில் வந்து வீட்டில் ஏறிச்சுன்னா விடிய காலம் ஆகும்போது
சரி, அம்மாவுக்கு வந்து நீங்க ஒரே பையனா? உங்களுக்கு அண்ணன் தம்பி உண்டா?
இல்லை. நான் ஒரே பையன், 5 அக்கா வந்து 3, தங்கச்சி வந்து 2, 5 பேர்.
அக்கா வந்து 2. இந்த 5 அக்கா, தங்கச்சி உங்க மேல நல்ல பாசம் உண்டா? உங்க அம்மாவுக்கு வந்து பையன் திருடனா போச்சேன்னு வெறுத்து உங்கள ஒதுக்கலையா? ம்.
எங்கள் அம்மா நானே வெறுக்க வச்ச ஒரு ஒரு இതൊക്കെ சொல்லியிருக்கேன்.
சம்பவம் உண்டு.
போ மேலே மூஞ்சியை பிடிக்கிற இங்கே வேலை போக சொன்னால் போக வேண்டியதான் அப்படின்னு நான் சுற்றிடுச்சு.
அ. அப்படிங்கிற அளவுக்கு அம்மா சொல்லுச்சு. நீங்க சொல்லிட்டீங்களா? அந்த அளவுக்கு என்ன பண்ணுச்சு?
எங்கே பார்த்தாலும் இந்த கோர்ட்டில் வந்துடுவோம், போலீஸ் ஸ்டேஷனில் வந்துடுவோம். அப்போ ஒரு வேளை கோர்ட்டில் ஜாமீன் எடுக்க வரும்போது ஒரு மஜிஸ்ட்ரேட்டு சொன்னால், ஜாமீன் எடுக்காமல் இருந்த மாம் திருடி திருடி எல்லாம் வீட்டில் கொண்டு வச்சிருக்கேன் இல்லை ஒரு மஜிஸ்ட்ரேட்டு கேட்டான்.
ம். ம், ம்.
ആ മജിസ്ട്രേറ്റ്, அது மஜிஸ்ட்ரேட் ஒரிக்கலும் அதை சொல்லக்கூடாது. ஏன்னா சந்தேகம்தான் போலீஸ் கொண்டு வந்திருக்கார், ப்ரூஃப் ஆகலை இல்லை.
குற்றம் சாட்டப்பட்டவர் தானே ஒழிய குற்றவாளி அல்ல.
அது மட்டுமல்ல, இவரை எங்கள் தாயை அது சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது.
அப்போது இவர் சொல்லிட்டு പറഞ്ഞു, அக்யூஸ்டனுடைய அம்மா வந்து எப்படி தெரியும்? அப்போ நான் கோர்ட்டுன்னு சொன்னான், எனக்கு என்னுடைய அம்மாவை பற்றி தெரியும், எனக்கு இதை அம்மா ஆகணும். ஆனால் கோர்ட்டுக்கு வேலை ஒரு வேலைன்னா அந்த மாதிரி அனுபவங்கள் இருக்கிறான் வேற அம்மாவை பார்த்து அது அப்படி இல்லை.
ஆ. அப்படின்னு சொன்னீங்களா மேஜிஸ்ட்ரேட்டு?
மஜிஸ்ட்ரேட்ட கோர்ட் அப்போ ஸ்டக் ஆயிடுச்சு.
ம்.
அப்போ தான் எனக்கு நான் நினைவு வந்துருச்சு, இவனுக்கு தந்தையும் தலை இல்லைன்னு சொல்லியிருக்கானே நான்.
ம். <laughs>
அப்போ நான் சொன்னேன், கோர்ட்டு நினைக்கிறதா அந்த மாதிரி ஒன்றும் இல்லை, என் அம்மாவை என் அம்மாவை தான் இருக்க, வேற அம்மாவை கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொன்னேன். இந்த ஆள் அதை வச்சு என்ன தொந்தரவு பண்ணிக்கிட்டான். தொந்தரவு பண்ணும்போது நான் இவர்கிட்ட நானும் தொந்தரவு பண்ணிடுச்சு.
ம்.
ஒரு டைம் தொந்தரவு பண்ணும்போது இவர் சொன்னேன், ஏதோ கேட்டதுக்கு சரி கோர்ட் என்ன வேணும்னு செய்யுங்க, என்ன செய்ய முடியும் கோர்ட்டுக்கு, என்ன என்ன லைஃபாக எடுத்துருவா அப்படின்னு கேட்டான்.
ம். ம். ம்.
உடனே என்ன போலீஸ் கொண்டு வந்து 2 ரிசர்வ் போலீஸ் தான். அவர்கிட்ட சொன்னேன், பிரதி ரொம்ப கோபமாக இருக்குது, பக்கத்து போலீஸ் ஸ்டேஷனில் வெஸ்ட் போலீஸ் ஸ்டேஷன், பக்கத்து போலீஸ் ஸ்டேஷனில் வெஸ்ட்டில் கொண்டு போய் கோபத்தை அடக்கி கொண்டு வா, அடங்குற வரைக்கும் இல்லை, அடக்கி கொண்டு வா.
ஆ. அடக்கி கொண்டு வா. ஆ. கொண்டு போச்சா அப்புறம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு?
ஸ்டேஷனுக்கு கொண்டு போய் உச்ச வர வச்சு மோந்தையக்க ஞானிக்கு இந்த செம்பு அதை வேணும் செம்பு தரை வேணும் நினைக்குமா அந்த மாதிரி எல்லாம் ஆக்கி திருப்பி கொண்டு வந்து கொடுத்தா.
அன்னருக்கு.
கூப்பிட்டு கேட்ட மணியன் பிள்ளை ஓ என்ன தொழுதா என்ன கோபம் மாறியோ?
ம்.
நான் அப்போ அதே ஸ்பாட்டில் உங்கள் தாயாரை படுத்த வகையில் திருப்பி சொன்னேன், டைரக்டாக சொல்கிறேன், உங்கள் தாயாரை படுத்த வகையில் கொஞ்சம் சீனம் ஜாஸ்தி, என்ன ஒன்று செய்யும் 6 மாதம் கோட்டை லட்சத்து
<laughs>
அதெல்லாம் தாண்டி இந்த ஆள் கோர்ட்டுக்கு, அந்த ஆள் சாதா மஜிஸ்ட்ரேட் அன்னைக்கு.
ம்.
அதை விட்டு அதில் சீஃப் ஜுடிஷியல் மஜிஸ்ட்ரேட்டு இருக்கும்போது அந்த ஆளுக்கு செஷன் கோர்ட்டுக்கு சாயல் வந்திருக்கு.
ஆயிட்டாரு. ம்.
அந்த டைமில் நான் இந்த ஆள்கிட்ட
சரி.
கரெக்டாக 5 வருஷம், 3 வருஷத்துக்குள்ளே அந்த கேஸ் எதுவுமே செய்ய முடியாது யாருக்கும்.
5 வருஷம் கன்விக்ட் பண்ணிட்டார்.
அடிச்சு பண்ணிடுச்சு. 5 வருஷம் தண்டனை.
ஓ!
செஷன் கோர்ட்டில் அப்பீல் கொடுக்கும்போது கோர்ட்டில் சொல்கிறது கீழ்கோடது விதி தான் கரெக்டு.
ஓ! ம்.
ஏன்னா அதில் ஜட்ஜ்மெண்ட்டில் எப்படி வந்திருக்கு,
ம். ம்.
குத்தம் சாட்சியால் தெளிவிக்கப்படலைன்னாலும் இந்த கோர்ட்டுக்கு ஒரு உறுதி இருக்குது, இவர் செய்வார் என்று.
அப்பா.
அதில் மட்டும்தான் எந்த கோர்ட்டு கூட போனால், சுப்ரீம் கோர்ட்டில் போனால் அழியாது அப்படின்னு சொல்கிறது. கோர்ட்டில் லாயர் கான்ஃபரன்ஸ் பிரசிடண்டாக இருந்த வரிஞன் ராமேந்திரன், அது இந்த டைம்லேயும் இருக்குது. ராமேந்திரன் சார் தான் சொன்னேன், என் கூட ரொம்ப பிரியம் உள்ள ஆள். அவர் இந்த ஜட்ஜ்மெண்ட்டு வச்சுரா வேற.
என்ன சீஃப் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டில் அவர்?
கடைசியில் KT Thomas ஒரு செஷன் ஜட்ஜு, ஹைகோர்ட் ஜட்ஜு.
ம். ம் ம்.
പിന്നെ என்னுடைய ഈ ബാംഗ്ലൂർ കണക്ഷനൊക്കെ தெரிஞ்ச ஒரு மജിസ്ട്രേറ്റ്, அவர்கிட்ட இது போனேன். அவரது 5-3 ஆக்கி குறைச்சி.
ஓ, 3 வருஷமாக குறைச்சது தண்டனை காலத்தை.